ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம KAY TECH SOLAR திருநெல்வேலியிலிருந்து இப்போ நாம ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ வாங்குறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரு அருமையான எலுமிச்சந்தோப்பு. அண்ணாச்சி வந்து தென்காசி மாவட்டம். இது தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் பக்கத்தில் சொக்கலிங்கபுரம்னு ஒரு ஊர். அங்கேருந்து பன்னீர்செல்வம் கிளைண்ட் பேர். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் இந்த வழியாக ஒரு சைட் விசிட் வந்த போது அண்ணாச்சி பார்த்து ஒரு ரிவ்யூ வீடியோ எடுக்கலாங்கிறதுக்காக அவங்க தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அவங்ககிட்டே நேரடியாக பார்த்து நம்ம KAY TECH SOLAR மூலமாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்த சோலார் அண்ட் ட்ரிப் இரிகேஷன் சம்பந்தமான ஒரு சின்ன ரிவ்யூ உங்களோட ஒரு அனுபவத்துக்காக அண்ணாச்சை பார்த்து இந்த சோலார் மற்றும் சொட்டு நீரோட பயன்பாடை பற்றி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. வணக்கம் அண்ணாச்சி, இப்போ நம்ம இந்த சோலார் பண்ணி எவ்வளோ நாள் இருக்கும், இது எப்படி வேலை செய்யுது, உங்களோட ஒரு அனுமானத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த சோலார் போட்டு இப்போ ஒரு நாலு மாதம் ஆச்சு.
ஆ
இப்போ ரெண்டு தொட்டி பெருகுது.
ஆ
ஒரு ஏக்கரு போட்டிருக்கேன், ஒரு ஏக்கரும் தண்ணி பாயுது.
ஆ
எலுமிச்சையும் தென்னையும் போட்டிருக்கேன்.
சரி,
ஓரளவுக்கு நல்லா பாயுது. சோலாரும் நல்லா க்ளீனாக இருக்குது, நல்லா நல்ல முறையோடு பாஞ்சிக்கிட்டு இருக்குது.
பஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோ ஆழம் போரு உங்கள் போரு?
என் போர் வந்து எழுநூறு அடி.
ஆ
எழுநூறு அடியில் அறநூற்றம்பது அடி தான் நீங்கள் போட்டிருக்கீங்க, குழாவி பைப்பு போட்டிருக்கீங்க.
ஆ ஆ
தண்ணி நல்ல முறையில் எடுக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
சரி சரி. இந்த ஒரு ஒரு ஏக்கரா என்ன எவ்வளோ இடம் மொத்தம் இது?
இது வந்து இப்போ போட்டிருக்கேன், நான் ஒரு ஏக்கர் தான் போட்டிருக்கேன்.
ஆ, ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க. ஆனால் இடம் வந்து உங்களுக்கு காடு கூட இருக்கு.
ஆமாம், காடு இருக்குன்னு கூட இருக்குது எனக்கு. ஆமாம்
ஆ, ஆனால் அந்த அறநூத்தம்பது அடியில இருந்து எடுக்க தண்ணி உங்களுக்கு ரெண்டு தொட்டி நிறையிறது. நீங்கள் இந்த வால்வு மாதிரி வச்சுக்கிறீங்க, இதில் திறந்து விட்டு பாய்ச்சிக்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம், அப்படி தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
மேலே வந்து நமக்கு தொட்டி கட்டியிருக்கீங்க,
ஆமாம், தொட்டி கட்டியிருக்கேன். அதில் போய் தண்ணி அது விழுந்தது எனக்கு நான் பார்த்துக்கிடுவேன், அப்பப்போ பார்த்துக்கிடுவேன். ஆனால் தண்ணி பெருகிடுது.
பார்த்துக்கிடுங்க, பெரிய வருது.
ஆ ஆ
அதில் வேற ஏதாவது சுவிட்ச் மாதிரி ஏதோ போட்டு கொடுத்துருக்காங்களாமா, அது என்ன விவரம்? அது அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச விவரத்தை.
சுவிட்சு கிழங்கு.
நிறைஞ்ச ஆப் ஆகுறதுக்கு ஒன்று போட்டிருக்காங்களா?
ஆமாம், ஆ ஆ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மிதப்பு கிட்ட கிட்ட வந்தோடனே, சுவிட்சு கிட்ட வந்தோடனே தன்னாலேயே மோட்டர் நின்றுக்கிடும். தண்ணி திறந்து விட்டோடனே தன்னாலேயே அது தண்ணி விழுந்து பாயுது.
ஆ
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆ
தொட்டி நம்பிடுறோம். நான் எதுவுமே கையை வைக்க வேண்டாம்.
கையை வைக்க வேண்டாம், அந்த அளவுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆ
ரைட்டு. நான் இந்த எலுமிச்சைக்கெல்லாம் சொட்டு நீர் போட்டதும் இவங்க தான் போட்டாங்க. சொட்டு நீர் நல்லபடியாக போட்டு தந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சொட்டு நீரும் அந்த சோலார் போட்டு தந்தவங்க தான் போட்டு தந்தாங்க.
ஆ ஆ Right right right.
ஆ, நல்ல முறையில் போட்டு தந்திருக்காங்க. ஆ
இப்போ ஒரு ஆள் தாராளமாக வந்து ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கா, இப்படி ஒரு சோலார் சிம்பிளாக போட்டுக்கலாம்.
ஆமாம், போட்டுக்கலாம், இந்த அளவில் போட்டுக்கலாம்.
ஆ ஆ
சோலார் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கரண்ட் பணம் எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயில் மோட்டர் வச்சா அதை சுத்த முடியலை.
ஆ
இது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆயில் மோட்ரு ஏற்கனவே வச்சுருந்தீங்க, வச்சுருந்தீல்ல ஆயில் மோட்ரு?
ஆமாம் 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 ஆமாம், ஆயில் மோட்டர் வச்சுருந்தா தூர தூக்கிட்டேன், சுத்த முடியலை என்னால்.
ஆ, அது சுத்த முடியலை, எண்ணெயும் வாங்கி ஊற்றணும்.
ஆமாம், எண்ணெயும் வாங்கி ஊற்ற வேண்டியிருக்கு.
இது வந்து எந்த தொந்தரவும் இல்லை காலையில இருந்து?
ஆமாம், தொந்தரவு இல்லாமல் நல்ல முறையில் பாஞ்சிக்கிட்டு இருக்குது.
சரி சரி சரி.
சோலார் எந்த பிரச்சனையும் இல்லை, க்ளீனாக இருக்குது.
எங்க கம்பெனி போட்டு தந்ததுல எங்க கம்பெனிக்கு ஏதாவது நீங்க சொல்லணும்னா நல்லா வேலை பார்த்தாங்களா என்னங்கிறத விவரங்களை கொஞ்சம் சொல்லலாமா மக்களுக்கு?
ஆ சொல்லுதேன்.
ஆ சொல்லுங்க, எப்படி என்ன என்ன எப்படி பார்த்தாங்க?
இப்போ நீங்கள் அந்த சோலார் போட்டு வந்த பிறகு ரெண்டு ஆள் வந்து பார்த்தது சோலார் எப்படி போட்டிருக்காங்கன்னு, நல்ல முறையில் வேலை பார்த்துருக்காங்களே, நல்லா சுத்தமாக வேலை பார்த்துருக்காங்களே அப்படின்னு அவங்களே பார்த்துட்டு சொன்னாங்க.
ஆ ஆ அவங்களே பார்த்துட்டு பாராட்டிட்டாங்க. சரி சரி.
அப்போ அந்த ஆள் எந்த ஒரு ஆளுன்னு நான் சொன்னேன் அருணாச்சலப்பட்டின்னு அவருக்கு ஓனருக்கு அப்படின்னு.
ஆ தென்காசி மாவட்டம்.
ஆ தென்காசி மாவட்டம்.
எங்க கம்பெனி KTech solar. சரிண்ணாச்சி, ரொம்ப நன்றி.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.